வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் மூலமாக தினமும் உங்களுக்கு health tips வேணும்னா nine six two six two triple three double four அப்படின்ற நம்பருக்கு உங்களுடைய பேரையும் வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
யோகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் T K Thirukumaran, acupuncture yoga and naturopathy consultant. என்னுடைய சென்டர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சென்னை இல்லை வேற எந்த உங்கள் அட்ரஸ் சொல்லுங்க சார்ட்டு. என்னுடைய கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மற்றும் சுற்றுப்புற பகுதியில் இருக்கிறவங்க மீட் பண்ணோன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் சந்திக்கலாம். மேலும் சென்னைக்கு நான் வருவதற்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நான் இன்டிமேஷன் பண்ணுறேன். டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நான் வந்து என்னுடைய என்னுடைய கேம்ப் இருக்கும் அங்கே. ஸோ அந்த டைமில் நீங்கள் சென்னையில் என்னை மீட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளி, அதாவது இந்த வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நமக்கு அதாவது ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கான ஒரு அக்குபஞ்சர் புள்ளியை பற்றி தான் நம்ம இது பார்க்குறோம். ஸோ அந்த புள்ளி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. மேலும் நியூ வியூவர்ஸ் வந்து நியூ வியூவர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக யோகம் சேனலையும் என்னுடைய பர்சனல் டிகே health சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய எல்லா வீடியோஸையும் வந்துட்டு நீங்கள் health ரிலேட்டட் வீடியோஸையும் நீங்கள் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நீங்கள் நம்ம இந்த இந்த முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளியை பற்றி பார்ப்போம். முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டமக் தேர்ட்டி சிக்ஸ் என்று அழைக்கக்கூடிய எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் அந்த புள்ளியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த புள்ளி வந்துட்டு நம்ம அக்குபஞ்சர் தத்துவத்தின்படி நமது உடல்ல வந்துட்டு பதினாலு மெரிடியன்ஸ், அதாவது சக்தி ஓட்ட பாதைகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பதினாலு சேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இந்த மெரிடியன், இந்த சக்தி ஓட்ட பாதையில வந்து ஸ்டமக் மெரிடியன் என்ற ஒரு சக்தி ஓட்ட பாதை வந்து இந்த கண்ணுக்கு கீழே இருந்து தொடங்கி உங்களுக்கு நம்மளது காலில் வந்து கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கிற சுண்டு சுண்டு விரல், அதாவது பக்கத்துல இருக்கிற விரல்ல வந்து முடிவடைகிறது. ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்டமக் சேனல். இதுல வந்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ், அதாவது ஸ்டமக் தேர்ட்டி சிக்ஸ் என்ற புள்ளி எங்க இருக்குது அப்படின்னு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் காலில் வந்து நீங்க முட்டி இந்த இதை நீங்க நான் இதுல ஃபிகர்லேயே வந்து போட்டோஸ்லேயே காமிச்சிருப்பேன், இதுல பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த முட்டியில வந்து முட்டியிலிருந்து நீங்க இந்த முட்டிக்கு கீழே கரெக்டா இந்த உங்களுடைய நாலு விரல்கள், அதாவது மூணு சுண் என்று அழைக்கப்படுகிறது அக்குபஞ்சர் லாங்குவேஜ்ல. ஸோ இந்த இடத்துல வச்சு இந்த டிபியா எலும்பு இருக்கும். இந்த டி இது பேர் தான், இது நேராக வர்றது டிபியா எலும்பு என்று அழைக்கிறார்கள். ஸோ இந்த டிபியா எலும்புக்கு வந்து பக்கத்துல ஒரு சுண், அதாவது ஒரு உங்களுடைய கட்டை விரலை ஒன்று வச்சீங்கன்னா கரெக்டாக இந்த பள்ளத்தில் இருக்கக்கூடியதான் வந்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ். ஸோ இந்த புள்ளியை வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் வந்துட்டு கிளாக் வைஸ் மற்றும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து வரலாம். கைகளாலும் அழுத்தலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ராடு, ஒரு பேனா முனை இருந்தாலும் அதில் வந்துட்டு நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இல்லாட்டி அக்குபஞ்சர் ராடு இருக்கும், அந்த ராடுல வந்து நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இல்லை உங்கள் கைகள் எதுவுமே இல்லாட்டி பெஸ்ட்டு வந்துட்டு உங்கள் கைகளால் வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து வரலாம். இந்த புள்ளி வந்துட்டு உங்களுடைய ரெண்டு கால்லையுமே அமைந்திருக்கிறது, அதாவது இந்த கால்லையும் அமைந்திருக்கிறது மற்றும் இந்த கால்லையும் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த இடத்துல ரெண்டு விரல்களையும் ரெண்டு கால்களையும் வந்து நீங்கள் இந்த புள்ளியை வந்து அழுத்தம் கொடுத்து வரலாம்.
ஸோ இந்த மாதிரி clockwise, anti clockwise twenty one times காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து நீங்கள் இந்த புள்ளியை வந்து அழுத்த அழுத்தம் கொடுக்கலாம். ஸோ இந்த புள்ளியை நீங்கள் தூண்டி விடுவதால், அதாவது அழுத்தம் கொடுப்பதால் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுல, அதாவது இது பலவிதமான நோய்களுக்கு இந்த ஒரு புள்ளியை வந்து மிக சிறந்த புள்ளியாக அமைந்திருக்கிறது. இது வந்து ரொம்ப அதாவது இந்த சி எனர்ஜி என்று நமது உயிர் சக்தி சக்தியை வந்து உடல் முழுவதும் சென்று கொண்டு செல்வதற்கு வந்து இந்த புள்ளி வந்து ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கும் இது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி, உங்க உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கும் ரொம்ப அதாவது கிரானிக் டிசீஸ்ல இருப்பாங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருப்பார்கள், இல்லாத அடிக்கடி நோய்கள் வரக்கூடிய ஒரு எந்த ஒரு நபர்களுக்கும் இந்த புள்ளியை நீங்கள் தினசரி அழுத்தம் கொடுத்து வந்தால் அவங்களுடைய உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நன்றாக அதிகரிக்கப்பட்டு அவர்கள் விரைவில் அந்த உடல் உபாதைகளிலிருந்து வெளிவருவதற்கு இந்த புள்ளி மிக மிக முக்கியமானதாக இருக்கும். மேலும் இது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கேஸ்ட்ரிக், வயிற்று பொறுமல், எப்பவுமே வந்து பொறுமலா இருக்கும், நெஞ்செரிச்சல், எப்பவுமே நெஞ்சு எரிஞ்சிட்டே இருக்கும், அதாவது வெளியில வர மாதிரி இருக்கும், மற்றும் வாந்தி வருவது போன்ற ஒரு உணர்வு, இந்த மாதிரி டைம், மற்றும் ஜீரணத்திற்கு நீங்க ஜீரணமாகாதவங்களுக்கு வந்துட்டு எப்பவுமே ஜீரணம் அப்படிங்கிற ஜீரண மண்டலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மண்டலமாகும். ஸோ எப்ப நம்ம உண்ட உணவு வந்துட்டு நல்லா ஜீரணித்து வெளியில வந்து நீங்க மறுபடியும் அதற்கடுத்த உணவை நீங்க எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்ல வந்து முக்காவாசி நோய்கள் வந்து இல்லாம போயிடும். ஸோ அந்த ஒரு ஜீரணத்திற்கு வந்து இந்த புள்ளி வந்து ரொம்ப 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 உதவியா இருக்கும். இதை வந்து நான் பல அதாவது இதுல ஏற்கனவே ஜீரணத்துக்கு வந்து வஜ்ராசனம் என்ற ஆசனத்தை கூட சொல்லியிருப்பேன். அந்த ஆசனமும் சரி, நீங்க அந்த வஜ்ராசனத்துல உட்காரும் போதும் இந்த புள்ளிகள் வந்து இந்த ஸ்டமக் சேனல்ல எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் மற்றும் ஸ்டமக் சேனல்ல இருக்க ஒரு ஐந்தாறு புள்ளிகள் வந்து நன்றாக அழுத்தம் பெறுகிறது. ஸோ அந்த ஆசனத்துல உட்காரும் போதும் நம்மளுக்கு இந்த புள்ளிகள் வந்து அழுத்தப்படுகிறது. ஸோ இந்த புள்ளியை வந்து நீங்க தினசரி நீங்க அழுத்தம் கொடுத்து வந்தால் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மேலும் உங்களுடைய உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்பட்டு உங்கள் உடல் உபாதைகளிலிருந்து உபாதைகளிலிருந்து நீங்கள் விரைவில் வெளிவருவதற்கு மிக ஏதுவாக இந்த புள்ளி அமைந்திருக்கிறது என்று கூறி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் எனது சென்டர்ல வந்துட்டு yoga, diploma in yoga classes, diploma in acupuncture classes, அப்புறம் மற்றும் மலர் மருத்துவம் சம்பந்தப்பட்ட கிளாஸஸும் நடைபெறுகிறது நடைபெறுகிறது. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் டிகே.